எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய ஆன்மநேய வந்தனங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சத்விச்சாரத்தில் சன்மார்க்க குறிப்புகள் கீழே தனித்திரு என்ற பதத்திற்கு விளக்கம் பார்க்கலாம். தனித்திரு அப்படின்னா ஃபிசிக்கலாக எல்லாரையும் விட்டு விலகி நம்ம தனியாக இருக்கிறதுன்ற பொருள் கிடையாது. சகஜ வாழ்க்கையில் எல்லோரோடவும் கலந்த பாவத்தோட நம்ம இருந்துக்கிட்டு நம்முடைய சிந்தை, நம்முடைய மனம் ஒருமை உணர்வோட சிற்சபையில் தனித்து இருக்கணும், ஆண்டவரோடு தனித்து இருக்கணும். அதுதான் தனித்திருன்றதுங்க. இப்போது உதாரணத்துக்கு தாய் வந்து சமையலறையில் சமையல் செய்துட்டு இருப்பாங்க. யானையில் குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கும் அறைக்குள்ளே. ஆனால் குழந்த சின்ன முனகல் சத்தம் கேட்டால் கூட அவங்க உடனடியாக அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ என்னென்னா அவங்களுடைய சிந்தை வந்து ஒருமுகப்பட்டு குழந்தைகிட்டயே தான் இருக்கும். எந்த வேலையை செய்தாலும் குழந்தைகிட்ட தான் இருக்கும் மனசில், உடனடியாக தெரிஞ்சிடும். அது அவங்க உடனடியாக அந்த இடத்துக்கு போயிட்டு குழந்தைய பார்த்துக்குவாங்க. ஒரு குடம் தண்ணி எடுத்துக்கிட்டு தோழிகளோடு பேசிக்கிட்டு வரும்போது கூட அந்த பெண்ணுடைய கவனம் தலையில் இருக்கிற தவளையில் இருக்கிற தண்ணி மேலே தான் இருக்கும். தண்ணி கீழே சிந்தாமல் அவங்க பேலன்ஸ்டாக தான் நடந்து போவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய சிந்தை அங்கே ஒருமுகப்பட்டிருக்கு. அந்த தண்ணி வந்து கீழே சிந்தாத மாதிரி அதை வந்து பேலன்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து ஒருமுகப்படுதல். அந்த ஒருமை உணர்வுன்றது வந்து தயவுக்கு வேணுன்றாரு பெருமான். அந்த தயவுக்கு ஒருமை வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம தயவை கொண்டு தான் தனித்து வேற எதையும் அடிப்படையாக கொண்டு நம்ம ஆண்டவரை தேடக்கூடாது. தயவை கொண்டு தான் தனித்திருந்து அந்த சிற்சபையின் கண் நம்ம மனசை செலுத்தி ஆண்டவரை தேடி கண்டுபிடிக்கணும், ஆண்டவரை நமக்குள்ள உணரணும் அப்படின்றது தான் தனித்திருங்க.
இப்போ எத்தொழிலை செய்தாலும் ஏதவஸ்தைப்பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே. அதாவது அந்த முத்தர்கள்லாம் வந்து என்னதான் செய்துக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய மனசு எங்கே இருக்கும்னா மோனத்தே. மனசு வந்து எப்பவும் மௌனத்தில் அந்த சூன்யத்தில் நிலைச்சிருக்கும். அதுதான் வந்து முத்தர் மனம் இருக்கும் மோனத்தேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நம்மளும் சகஜ நிலையில் சகஜ வாழ்க்கையில் நம்முடைய கடமைகளை செய்துக்கிட்டு நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலுமே எந்த நேரமும் நம்முடைய சிந்தை நம்முடைய மனசை எங்கே நிறுத்தணும் அப்படின்னா சிற்சபையின் கண் நிறுத்தணும். அது வந்து ஒருமை உணர்வு. அதுதான் உள்ளுக்குள்ள, அதாவது வெளியில் புறத்தில் நம்ம என்னதான் செய்துக்கிட்டு இருந்தாலும் அகத்தில் நம்முடைய அந்த சிந்தனை எங்கே இருக்கணும்னா அந்த சிற்சபையின் கண் தான் இருக்கணுங்க. அதுதான் தனித்து இருக்கிறது. ஆண்டவருடைய இடமாகிய சிற்சபையின் கண் மனதை நிறுத்தும் போது தான் நம்ம தனித்து இருக்கிறோம். வேலை செய்கிறது, பொருள் ஈட்டுதல், குடும்பத்தை க பராமரிக்கிறது எல்லாமே செய்தாலுமே அந்த சிந்தனை மாத்திரம் எப்பவும் அந்த தயவு பாதையில் சிற்சபையின் கண் சதா சர்வ காலமும் ஆண்டவரோடு தனித்து இருக்கணுங்க. அதுதாங்க அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நாமும் இனிமேல் தனித்திருந்து நம்முடைய ஆன்ம லாபத்தை பெற்றுக்கொள்ள முயற்சிப்போம். மீண்டும் சந்திப்போம்.
எல்லாம் செயற்கூடும், எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே.